ഏറ്റവും വലിയ തിരക്ക് വരാറുള്ളത് പൊതുവെ നമുക്ക് നമുക്ക് അനുഭവപ്പെട്ടിരിക്കുന്നത് vijay പടത്തിനാണ്.
vijay പടത്തിന് പാലക്കാട്ടല്ലേ?
vijay പടത്തിനാണ്, അതെ.
KERALAவில் தளபதி விஜயின் படங்கள் எப்போதும் ஹவுஸ்ஃபுல் தான் பேசுகிறார் பாலக்காடு பிரியதர்ஷினி திரையரங்க உரிமையாளர். தளபதி விஜய்க்கு தமிழ்நாட்டை போலவே KERALAவிலும் அதிக ரசிகர் பட்டாளம் உள்ளது. KERALA சூப்பர் ஸ்டார்களுக்கு இணையாக தளபதி விஜய்க்கு KERALAவில் அதிக ரசிகர் பட்டாளம் உள்ளது என்றே கூற வேண்டும். KERALA மாநிலம் பாலக்காட்டில் உள்ள பிரபலமான திரையரங்குகளில் பிரியதர்ஷினி திரையரங்கும் ஒன்று. இந்த திரையரங்கின் உரிமையாளர் vijay படத்திற்கு தியேட்டரில் உண்டாகும் ஹைப்பை பற்றி பேசியுள்ளார். அவர் பேசுகையில், vijay படம் வந்தால் வேறு எதை பற்றியும் சிந்திக்க மாட்டார்கள். அந்த செகண்ட்லேயே டிக்கெட் ஃபுல் ஆகும். vijay படம் என்றால் அதன் டைரக்டர் யாரு அந்த மாதிரி எல்லாம் யோசிக்க மாட்டாங்க. vijay படம் என்றால் உடனே டிக்கெட் புக் பண்ணிடுவாங்க. vijay என்ற பிராண்ட் மட்டுமே அவர்களுக்கு போதும். ரொம்ப பெரிய அளவில் கூட்டம் கூடுறது vijay படத்திற்கு மட்டும்தான். எங்க தேட்டர்ல மட்டும் இல்ல, பாலக்காடு டவுன்ல எந்த தேட்டர்ல vijay படம் வந்தாலும் ரசிகர் கூட்டம் அலை மோதும். முன்னாடி காலத்தை மாதிரி ஆன்லைன் வந்ததுக்கு அப்புறம் டிக்கெட் எடுக்க இப்போ தள்ளுமுள்ளு ஏற்படுறதில்ல. ஆன்லைன்ல டிக்கெட் எல்லாம் புக் பண்ணிடுவாங்க. vijay படம்னா எல்லா டிக்கெட்டையும் உடனே புக் பண்ணிடுவாங்க. அந்த அளவிற்கு vijay படத்திற்கு மட்டும்தான் அதிக அளவு ரெஸ்பான்ஸ் இருக்கு என்று பேசியுள்ளார் திரையரங்க உரிமையாளர். கோட் பட ஷூட்டிங்கிற்காக thalapathivijay அவர்கள் KERALAவிற்கு சென்றபோது திருவனந்தபுரமே நடுங்கும் அளவிற்கு ரசிகர் கூட்டமானது விஜயை பார்க்க சென்றது குறிப்பிடத்தக்கது.